He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையேயான நாலாவது டெஸ்ட் வந்து டிராவில் முடிஞ்சிருக்குங்க. இதுக்கு முக்கியமான காரணம் சுப்மான் கில், கே எல் ராகுல், RavindraJadeja, நம்ம வாஷிங்டன் சுந்தர், இவங்க நாலு பேரோட உறுதியான ஒரு போராட்டம்னே சொல்லலாம். கடினமான கடினமான முயற்சிக்கு பின்ன வந்து இந்த டெஸ்ட்டை ட்ரா பண்ணியிருக்காங்க. இது வந்து ட்ரான்னு சொல்ல முடியாதுங்க, இது இந்தியாவுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு தான் என்னை கேட்டால் சொல்லுவேன். அதே நேரம் இங்கிலாந்துக்கு கிடைச்ச மிகப்பெரிய தோல்வி என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் இந்தியா முந்நூற்றி ஐம்பத்தெட்டு ரன்களை அடிக்காங்க. இதை தொடர்ந்து ஆடின இங்கிலாந்து அறுநூத்தி அறுபத்தொம்போது ரன்களை குவிக்கிறாங்க. கிட்டத்தட்ட முந்நூற்றி இருபத்தோரு ரன்கள் முன்னிலை பெறுறாங்க. முந்நூறுக்கு மேலே முன்னிலை பெற்றுட்டா அசால்ட்டா அந்த டீம் தான் ஜெயிக்கும் அப்படிங்கிறது தான் இது வரைக்குமான வரலாறு. நைன்டி நைன் பர்சன்ட் முந்நூறுக்கு மேலே லீட் எடுத்த அணி தான் ஜெயிக்கும். அதே மாதிரி நம்பிக்கையில் தான் இங்கிலாந்து இருந்தாங்க, ஈஸியாக இந்தியாவை வீழ்த்திடலாம் அப்படின்ட்டு. நாலாவது நாளோட அந்த லஞ்சில் இருந்து இந்தியாவுடைய பேட்டிங் தொடங்குது. முதல் ஓவர்லேயே அதிர்ச்சி. ஃபஸ்ட்டு ஓவர்லேயே சாய் சுதர்சன், ஜெய்ஸ்வால் இவங்க ரெண்டு பேர்த்தையும் கிறிஸ் வோக்ஸ் வந்து அவுட் ஆக்கி தூக்குறாப்புல. ஜீரோவுக்கு ரெண்டு விக்கெட்னு ஆயிருதுங்க. ஒரே ஓவரில் ரெண்டு விக்கெட்டு. அப்படி இங்கிலாந்துக்காரங்களாம் குதிச்சு ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. நாலாவது நாள்லேயே இந்தியாவுடைய கதை முடிஞ்சிடும், இன்னிங்ஸ் வெற்றியை பெறலாம் அப்படின்னு மனப்பால் குடிச்சாங்க. ஏன்னா வந்து ரன்னே எடுக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு விக்கெட் போயிருச்சு. அப்போ இன்னும் எட்டு விக்கெட்டு தான். இன்னும் வந்து அஞ்சாவது நாள் இருக்கு. நாலாவது நாளில் கிட்டத்தட்ட அறுபது எழுபது ஓவர் வீசணும். அப்படிங்கிறப்ப இங்கிலாந்து வந்து அசால்ட்டா இந்த சீரீஸை மூணுக்கு ஒன்றுன்னு இந்த நாலாவது டெஸ்ட்டை முடிச்சிடலாம் அப்படின்னு மிதப்புல இருந்தாங்க. அதுக்கு பிறகு தாங்க அந்த மேஜிக்கே நடந்துச்சு. அடுத்து வந்து கேப்டன் சுப்மான் கில்லும் கே எல் ராகுலும் ஒரு பார்ட்னர்ஷிப் போடுறாங்க. இந்த பார்ட்னர்ஷிப் வந்து நங்கூர மாதிரிங்க. இவங்களால ஒன்றுமே பண்ண முடியல. ரொம்ப நேர்த்தி ஆடுறாங்க. ஏன்னா அணியோடைய சுச்சுவேஷன் தெரிஞ்சு போச்சு. நம்ம ரெண்டு பேரும் நினைச்சா மட்டும்தான் இந்தியாவை தோல்வியிலிருந்து காப்பாற்ற முடியும். அப்போ அதுக்கேற்ற மாதிரியான ஒரு ஆட்டத்தை ஆடணும். ஏன்னா பின்னாடி ரிஷப் பந்தும் இல்லை. நம்ம ரெண்டு பேரும் அவுட் ஆயிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்தியா சோழி முடிஞ்சிடும். அதனால் அதை மனசில் வச்சுக்கிட்டு ரொம்ப சரியான ஆட்டத்தை வெளிப்படுத்தினாங்க. எந்த தவறுமே பண்ணலை. ஆனால் ஆரம்பத்தில் கே எல் ராகுலுக்கு ஒரு கேட்ச் மிஸ் பண்ணாங்க. அதோட அதுக்கு பிறகு எந்த வாய்ப்பும் கொடுக்கல. இது வந்து ஃப்ளாட் பிச்சுங்கிறதுனால வந்து இந்திய அணிக்கு கொஞ்சம் கூடுதல் அனுகூலமாக இருந்துச்சு. கடைசி வரைக்கும் இவங்களால பிரிக்கவே முடியல. யாரோ பவுலிங் போடுறான், சோப்ரா ஆர்ச்சர் போடுறான், பென் ஸ்டோக்ஸு, கிறிஸ் வோக்ஸு, ஆமாம் அந்த ஸ்பின் பவுலர் எல்லாம் போடுறான், எதுவுமே செய்ய முடியல. அந்த நாலாவது நாள் முடிவில் நூற்றி எழுபத்தி நாலுக்கு ரெண்டு விக்கெட் அப்படிங்கிற கணக்கோட முடிக்கிறாங்க. எப்படி ஜீரோவுக்கு ரெண்டுன்னு இருந்தது, நூற்றி எழுபத்தி நாலுக்கு ரெண்டு.
அப்போ அஞ்சாவது நாளில் எட்டு விக்கெட் எடுத்தால் வெற்றி பெறலாம் அப்படிங்கிறதோட இங்கிலாந்து கிளம்புறாங்க. ஆனாலும் இங்கிலாந்து என்ன நினைக்கிறாங்க, கன்ஃபார்மாக ஜெயிச்சிடலாம். ஏன் அப்படின்னா சுப்மான் கில், கே எல் ராகுல் ரெண்டு பேர் விக்கெட்டை தூக்குனா போதும், பின்னாடி பேட்ஸ்மேன் கிடையாது. RishabPhantInjured, Ravindra Jadeja, Washington Sundar ஓரளவுக்கு ஆடுறவங்க, அவங்க ஆல்ரவுண்டர் லிஸ்ட்டில் இருக்கிறவங்க, மெயினான பேட்ஸ்மேன் கிடையாது அப்படின்னு சொல்லி அஞ்சாவது நாளில் முடிச்சிடலாம் அப்படின்னு நம்பிக்கையோட போகிறாங்க. அதே மாதிரி நினச்சதை வந்த உடனே செஞ்சு காட்டுறாங்க. கொஞ்ச நேரத்திலேயே ரவீந்திர ஜடேஜா கூட ஒரு மூணு ரன்கள் அடித்து தொண்ணூறு ரன்ல அவுட் ஆகுறாப்புல. சுப்மான் கில் கூட ஒரு பதிமூணு ரன் அடித்து நூற்றி மூணு ரன்ல அவுட் ஆகுறாப்புல. இரநூத்தி நாற்பதுக்கே நாலு விக்கெட் போயிடுச்சு. அவ்வளோதான். இங்கிலாந்துக்காரங்க அப்படி கொண்டாடுறாங்க, செலிப்ரேட் பண்ணுறாங்க ஜெயிச்சிட்ட மாதிரியே. ஏன்னா இவங்க ரெண்டு பேர் தான் முக்கிய தூணு, ரெண்டு பேர்த்தையும் தூக்கியாச்சு ஆரம்பத்திலேயே அப்படின்னு சொல்லி பயங்கர செலிப்ரேஷனில் இருக்கிறாங்க. அடுத்ததான் வாஷிங்டன் சுந்தரும் ரவீந்திர ஜடேஜாவும் ஆடுறாங்க. சரி, இவங்களை வந்து ஈஸியாக பட்டு பட்டுன்னு தூக்கி விட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படின்னு நினச்சாங்க. அவங்க நினச்சதுக்கு அப்படி ஆப்போசிட்டாக நடந்துச்சுங்க. ரொம்ப தெளிவான திடமான ஆட்டத்தை ரவீந்திர ஜடேஜா, வாஷிங்டன் சுந்தர் வாஷிங்டன் சுந்தர்லாம் ரொம்ப நேர்த்தியாக இருந்துச்சுங்க ஆட்டம். என்னை கேட்டால் வாஷிங்டன் சுந்தரெல்லாம் ஆல்ரவுண்டர்னு சொல்லாதீங்க, பிரதான பேட்ஸ்மேன்னே சொல்லுங்க. மூணாவது நாலாவது இடத்துல கூட வாய்ப்பு கொடுக்கலாம் இந்த வாஷிங்டன் சுந்தருக்கு. அந்த மாதிரி ஒரு சின்ன பையன் இங்கிலாந்து மாதிரியான ஒரு கிரவுண்ட் ஆடுகளத்தில் அவ்வளவு நிதானமாக நேர்த்தியாக அவ்வளவு ஒரு டென்ஷனான கட்டத்தில், ஏன்னா நார்மல் நேரத்தில் ஒரு பேட்ஸ்மேன் ஆடுறது பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் அந்த அஞ்சாவது நாளில் விக்கெட்டை விட்டால் தோல்வி, அப்போ நம்ம விக்கெட்டை காக்கணும் அப்படிங்கிற அந்த டென்ஷன்லையும் அந்த ஒரு மன இறுக்கத்துலையும் வெளிக்காட்டின திறமை, ஒரு போராட்டம் இந்திய அணியை டிராவுக்கு எடுத்து சென்றிருக்குங்க. அதே மாதிரி ரவீந்திர ஜடேஜாவும் இந்த சீரீஸ் ஃபுல்லாகவே கிட்டத்தட்ட எழுபத்தொம்போது எண்பத்தொம்போது கிட்டத்தட்ட முந்நூற்றம்பது ரன்களுக்கு மேலே அடிச்சிருக்காங்க. ஒரு டெஸ்ட் வந்து ரெண்டாவது டெஸ்ட் ஜெயிக்க காரணம் ஜடேஜா தான். மூணாவது டெஸ்ட் வந்து ஜெயிக்கிறது மாதிரி போனதுக்கு காரணமும் ஜடேஜா தான். இந்த டெஸ்ட்லையும் தோல்வியிலிருந்து மீட்டதும் இந்த ஜடேஜா தான். ஜடேஜாவுடைய பங்களிப்புலாம் இந்திய cricket அணிக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதம் அப்படின்னு தாங்க சொல்லணும். ரெண்டு பேர்த்தையும் கடைசி வரைக்கும் விக்கெட் எடுக்கவே முடியலை. கடைசி நேரத்தில் ஒரு காமெடி நடந்தது. என்ன அப்படின்னா, இன்னும் பதினஞ்சு ஓவர்கள் பாக்கி இருக்குது. வாஷிங்டன் சுந்தர் எண்பத்தி ஒன்பது ரன்களையும் நம்ம ரவீந்திர ஜடேஜா தொண்ணூற்றி ரெண்டு ரன்களையும் அடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட நூறு ரன்கள் லீட் ஆயிட்டாங்க இந்தியா. அப்போ இதுக்கு மேலே இனிமே போட்டி வந்து தொடர்றது வேஸ்ட்டு, டிராவே, அதனால் முடிச்சுக்குருவோம் அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்டோக்ஸ் என்ன செய்யறாப்புல, கை கொடுக்க போறாப்புல அம்பையர்கிட்ட பேசி. அப்போ வந்து குறிப்பிட்ட ஓவர்களுக்குள்ள மேட்சை முடிக்கணும் அப்படின்னா ரெண்டு கேப்டன்களுமே ஒத்துக்கிறணும். அப்போ இவர் ஸ்டோக்ஸ் போய் வந்து அம்பையர்கிட்ட சொல்லவும் அங்கேருந்து சுப்மான் கில் என்ன சொல்லிடுறாப்புல, நாங்கள் எங்களுக்கு விருப்பம் இல்லை, ஆட்டத்தை தொடரட்டும், ரெண்டு பேரும் செஞ்சுரி அடிக்கிற கண்டிஷனில் இருக்கிறாங்க, ஆட்டத்தை தொடரட்டும் அப்படின்னு சுப்மான் கில் சொன்னதும் பென் ஸ்டோக்ஸ் அண்ட் கோ வந்து செம்மையாக டென்ஷன் ஆகுறாங்க. ஏன்னா அது வரைக்கும் அந்த நாள் ஃபுல்லாக விக்கெட்டே எடுக்க முடியலைங்கிற விரக்தியில் இருக்காங்க. அப்போ முடிச்சுக்கிறோம் பதினஞ்சு ஓவருக்கு முன்னாடி சொல்லி போகும்போது நம்ம சுப்மான் கில் வேணான்னு சொன்னோடனே செம்மையாக டென்ஷன் ஆகி ரவீந்திர ஜடேஜாட்ட போய் பேசுகிறாப்புல பென் ஸ்டோக்ஸ். ஏ என்னையா வந்து இதை நம்ம முடிச்சுக்கிறோன்னு சொல்கிறோம், இதெல்லாம் வந்து நல்லா இருக்கா அப்படின்னு கேட்குறாப்புல. அப்போ ஜடேஜா சொல்கிறாப்புல, இது என்னோட முடிவு இல்லை, என்னுடைய கேப்டனோட முடிவு, நீ அங்கே கேட்டுக்க அப்படிங்கிறாப்புல. அதோட ஹாரி புரூக்லாம் அப்படி ப்ளேம் பண்ணுறான் மனுஷன், என்ன நீங்கள் அப்படி செஞ்சுரி அடிக்கணுமா வைக்கணுமான்ட்டு. ஏன்டா நான் கேட்குறேன், இந்த பென் ஸ்டோக்ஸ்டையும் ஹாரி புரூக்டையும் கேட்குறேன், இதே பொசிஷனில் இருந்து இந்தியா இந்த மாதிரி கேட்டால் நீங்கள் ஒத்துக்குவீங்களாடா? முதல்ல கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டாங்க. எவ்வளோ வெறுப்பேற்றணுமோ அவ்வளோ வெறுப்பேற்றுவாங்க. இந்த ரெண்டு பேட்ஸ்மேனும் செஞ்சுரி போடக்கூடிய நிலையில் இருக்கும்போது எவனுமே ஒத்துக்கிற மாட்டான். அப்புறம் நீ இதில் எமோஷனலாக இருக்க என்ன வேலை இருக்குது? ரெண்டு பேருமே செஞ்சுரி அடிக்கிற கண்டிஷனில் இருக்கான். வாஷிங்டன் சுந்தருக்கு இது வந்து முதல் சதம், வெளிநாட்டு மண்ணில் செனா நாடுகளில் முதல் சதத்தை பதிவு பண்ண காத்திருக்காப்புல. அதே மாதிரி ரவீந்திர ஜடேஜாவுக்கு இது அஞ்சாவது சதம். எவன் ஒத்துப்பான்? ஆ இவன் டென்ஷன் ஆகிறாப்புல. அப்புறம் உடனே என்ன சொல்றாப்புல, ஹாரி புரூக் போட்டுதே நீ செஞ்சுரி அடிக்கணுமா, போ அடிச்சுட்டு போ அப்படின்னு என்னமோ இவர் விட்டு கொடுக்குற மாதிரி. ஏடா நான் கேட்குறேன், இந்த தொண்ணூறு ரன் அடிச்சாங்களே, ஹாரி புரூக் போட்டு அடிச்சாங்க, யார் யாரோ போட்டிய, யாரு? Ben Stokes, Jofra Archer, Chris Woakes, அந்த ஸ்பின் பவுலர் கார்ஸு எல்லாம் வந்து நம்பர் ஒன் பவுலர்ஸ் தான் போட்டிங்க. இந்த கஷ்டப்பட்டு இந்த தொண்ணூறு ரன் அடிச்சது உங்கள் எல்லாத்தையும் சமாளிச்சு தாண்டா அந்த தொண்ணூறு ரன் அடிச்சிருக்கான். இந்த பத்து ரன் அடிக்கிறது எவன் போட்டாலும் அடிக்கிறது அவனுக்கு ஒரு மேட்ரு கிடையாது. உன்னால் முடியலை, இயலலை, உன்னால் விக்கெட்டை எடுக்க முடியலங்கிற விரக்தி அதில் போய்கிட்டு வேகமாக போய் எங்கள் ஹாரி புரூக் போடுவாப்புல, அதில் அடிச்சு போ, இதில் அடிச்சுதே நீ செஞ்சுரி அடிக்கணுமா அப்படின்னு ஒரு ஏளனம் வேற. போடா மயிருன்ட்டாங்க, நீ ஓவரை போடுறான்ட்டாங்க. அப்புறம் இவர் போடுறாரு, ஹாரி புரூக் போடுறாரு, டமா டுமில்னு ஒரு ஃபோரு வேணும்னே போகிற மாதிரி போடுறான், ஃபுல் டாஸாக போடுறான், ஸ்லோவாக போடுறான். நீ எப்படியும் போடு, செஞ்சுரி செஞ்சுரி கணக்கு தானே. தொண்ணூறு ரன்னு உன்னுடைய சிறந்த பவுலரில் அடிச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கான். அந்த பத்து ரன் நீ எவனோ போட்டால் எவன் போட்டாலும் அடிக்கத்தான் செய்வான். அப்போ அதில் ஒரு சிக்ஸு ஃபோர்லாம் அடித்து செஞ்சுரியை நிறைவு பண்ணுறாப்புல ரவீந்திர ஜடேஜா. அடுத்ததாக எண்பத்தொம்போதுல இருந்த வாஷிங்டன் சுந்தர், அவரும் வந்து டமா டுமில் ரெண்டு ஃபோர் ரெண்டு ஃபோர் அடித்து அவரும் வந்து செஞ்சுரியாக நிறைவு பண்ணுறாப்புல. கடைசியாக ரவீந்திர ஜடேஜா நூற்றி ஏழு, நம்ம வாஷிங்டன் சுந்தர் கன்னி சதம் முதல் சதம் நூற்றி ஒன்று எங்கள் இங்கிலாந்தில் பதிவு பண்ணுறாப்புல. ரொம்ப சிறப்பாக இந்தியாவுக்குரிய நாளாக டிராவில் முடிஞ்சிருக்குது. அதாவது இங்கிலாந்துகிட்ட இருந்த வெற்றியை அப்படி பறித்து கொண்டு வந்து சமப்படுத்தியிருக்காங்க. தனக்கு உறுதியான தோல்வியை நூறு பர்சன்ட் தோல்வி உறுதி அப்படின்னு இருந்த ஆட்டத்தை பிடிச்சி இழுத்துட்டு வந்து சமப்படுத்தியிருக்காங்க. இதுக்கு அந்த நாலு பேருடைய அந்த கடின உழைப்பும் மன போராட்டமும் திடமான மன போராட்டம் தாங்க காரணம். சுப்மான் கில், கே எல் ராகுல் நாலாவது நாள் ஃபுல்லாக எடுத்துக்கிட்டாங்க. நம்ம வாஷிங்டன் சுந்தர், ஜடேஜா அஞ்சாவது நாள் ஃபுல்லாக எடுத்துக்கிட்டாங்க. இதெல்லாம் வந்து ரசிகர்கள் என்றைக்குமே மறக்க மாட்டாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.